நாடு முழுவதும் வீடுகள், கடைகள் என பல்வேறு இடங்களில் கோடிக்கணக்கில் கொள்ளையடித்த கும்பல் கண்டி பிரதேசத்தில் இப்பொழுது சிக்கியிருக்கிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ளிட்ட இருபத்தொன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் தங்க நகை கடைகளில் நுழைந்து பணம், தங்க நகைகள், கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட பல கோடி பெறுமதியான சொத்துக்களை கொள்ளையிட்ட சந்தேக நபர்களை கண்டி கலஹா போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சந்தேக நபர்கள் பத்தொன்பது, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தாறு வயதுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம், வவுனியா, ஊர்காவல்துறை, கம்பளை, கலஹா, நுவரெலியா, கந்தப்பொல மற்றும் மாத்தளை ஆகிய பகுதிகளில் உள்ள வீடுகள், கோயில்கள், தங்க நகை கடைகள் என்பனவற்றில் நான்கு வருடங்களாக இந்த குழுவினர் புகுந்து கொள்ளையடித்துள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. சந்தேக நபர்களுக்கு எதிராக இதுவரை இருபத்தி நான்கு கொள்ளை சம்பவங்கள் தொடர்பில் தகவல்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக யாழ்ப்பாணம் எல்லைக்குள் மாத்திரம் ஒன்பது பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கலஹா போலீசார் தெரிவித்தார்கள். நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையால் சந்தேக நபர்கள் அவ்வப்போது பல்வேறு பகுதிகளில் சென்று வாடகைக்கு வீடுகளை எடுத்து அங்கிருந்து இந்த கொள்ளை சம்பவங்களை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் கொள்ளையிட்ட பணத்தை ஏற்கனவே செலவு செய்துள்ள நிலையில் யாழ்ப்பாணம் பகுதியில் உள்ள அடகு கடையொன்றில் கொள்ளையிடப்பட்ட சில தங்க ஆபரணங்களை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கண்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்கள்.